என்னாவது இந்த வழக்கு? யார் போட்டது தப்பு கணக்கு? எல்லாமே காலம் செஞ்ச கோலம் என்பதா, இல்லாட்டி காதல் செஞ்ச பாவம் என்பதா? பாலும் வெள்ளதான் பானக்கள்ளும் வெள்ளதான், பார்த்தா ஒண்ணு போல் தோணலாம். பாவம் ஓரிடம் பழி மட்டும் வேறிடம், விதிதான் நாடகம் ஆடலாம். சந்தோஷம் போயாச்சு, சந்தேகம் உண்டாச்சு, பொன்னான ஜீவன்தான் இப்போது ரெண்டாச்சு. தாலி மாட்ட வேணும்னு கேட்டா இப்ப தூக்கு மாட்ட கையெழுத்து போட்டா. என்ன சோகம் இதுதான், கண்ணோரம் சேரும் ஈரம் காயுமா?